விஷச்சாராயம். சாராயமே விஷமென்று சொல்லு. மெத்தனால் கூடுதல் உடனே கொல்லும். மெத்தனால் கூடுதல் உடனே கொல்லும். மெத்தனால் குறைவு மெல்ல மெல்ல கொல்லும். மொத்தத்தில் எல்லாமே கொல்லும் விஷம்தான். மொத்தத்தில் எல்லாமே கொல்லும் விஷம்தான். மது நல்லது, சாராயம் கெட்டது என்பது போல் இங்கு ஒரு கட்டுக்கதை குட்டி போட்டு விட்டது. மது நல்லது, சாராயம் கெட்டது என்பது போல் இங்கு ஒரு கட்டுக்கதை குட்டி போட்டு விட்டது. சாராயம் விஷம், மது மட்டும் என்ன மருந்தா? சாராயம் விஷம், மது மட்டும் என்ன மருந்தா? மது அருந்தி மாண்டவர்களை கணக்கில் எடுத்ததுண்டா? மது அருந்தி மாண்டவர்களை கணக்கில் எடுத்ததுண்டா? இல்லை, இல்லை. ஆங்காங்கு கொஞ்சம் கொஞ்சமாய் சாகும்போது கணக்கில் அது வராது. ஆங்காங்கு கொஞ்சம் கொஞ்சமாய் சாகும்போது கணக்கில் அது வராது. கணக்கில் எடுத்தால் வீடு வீடாக நீங்கள் நிதியை நித்தம் தர வேண்டியிருக்கும். கணக்கில் எடுத்தால் வீடு வீடாக நீங்கள் நிதியை நித்தம் தர வேண்டியிருக்கும். சத்தம் இல்லாமல் சாவு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சத்தம் இல்லாமல் சாவு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓலம் இல்லாமல் ஒப்பாரி இல்லாமல் கணக்கற்ற உயிர் காணாமல் போவது கண்ணுக்கு தெரிவதில்லை. ஓலம் இல்லாமல் ஒப்பாரி இல்லாமல் கணக்கற்ற உயிர் காணாமல் போவது கண்ணுக்கு தெரிவதில்லை. ஏனென்றால் குடி குடியை கெடுக்கும் என்பான், குடிக்கவே கடையை திறந்து வைப்பான். ஏனென்றால் குடி குடியை கெடுக்கும் என்பான், குடிக்கவே கடையை திறந்து வைப்பான். தீதென்று தெரிந்தும் பாட்டில் தீர தீர குடிப்பானா எவனாவது? தீதென்று தெரிந்தும் பாட்டில் தீர தீர குடிப்பானா? நாம் மடிந்தால் நம் குடும்பம் பிள்ளை அனாதையாகிவிடும் என்று நினைப்பவன் குடிப்பானா? நாம் மடிந்தால் நம் குடும்பம் பிள்ளை அனாதையாகிவிடும் என்று அறிந்தவன் குடிப்பானா? குடும்ப அக்கறை உள்ளவன் குடிப்பானா? குடும்ப அக்கறை உள்ளவன் குடிப்பானா? நன்றி, வணக்கம்.